திருச்சிட்டம்பலம் திருவாசகம் ஆய நான் மறையனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடையே நாய நாயினேன் ஆதலையும் நோக்கி கண்டு நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியர்தாம் இல்லையே அன்றி மற்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமையன்றே எம்பெருமான் என் சொல்லிப் பேசுகிறேனே பாடலுடைய விளக்கம் ஆராய்ந்து பார்க்கையில் நான்கு மறைகளின் நாயகனும் நீயே என்பதை தெரிந்து கொண்டு அடியேன் யாவரை காட்டிலும் கீழானவனாகிய நாய் போன்றவனாய் இரு தலையும் ஒற்றறிந்து கொண்டு தலைவனே நான் உனக்கு ஓர் அன்பன் என்று சொல்பவனாயும் ஆயினேன் ஆகையினால் என்னை ஆண்டு கொண்டு அருளினாய் அடியேனைத் தவிர்த்து நீ ஆண்டு கொண்டு அருள் அடியவர் எவரும் இளரோ மேலும் நான் மற்றும் ஒரு பேய் போன்றவன் அப்படியிருந்தும் என்னை அடிமை செய்து ஆட்கொண்ட இத்தன்மைதான் உனது பெருமை என்றோ எம்பெருமானே உன் சிறப்பை எவ்வாறு புகழ்வேன் திருச்சிட்டம்பலம்